இயக்குனர் ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் கோபுரம் பிலிம்ஸ் ஜி என் அன்புச்செழியன், சுஷ்மிதா அன்புச்செழியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் இங்க நான் தான் கிங்கு. இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. இதுல சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, விவேக் பிரசன்னா, பால சரவணன், முனிஷ்காந்த் என பலர் நடித்திருக்காங்க. இங்க நான் தான் கிங்கு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நன்றி. ஆம், இந்த நாள் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஆஹ் என்னோட முதல் படத்தோட முதல் ப்ரெஸ் மீட். கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் இங்கே இல்லை. ஆஹ் என்னோட யூபிடி டான்ஸ் டீம் அண்ட் என்னோட ஃபேமிலின்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். உம், இந்த தருணத்தில் இன்னும் சில முக்கியமானவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆம், என்னோட ப்ரொடியூசர் கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்புச்செழியன் சார், சுஷ்மிதா அன்புச்செழியன் சிஸ்டர். சார் நான் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் செட்டில் பார்த்துருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் பேசியிருக்கேன். ஆனால் பேசுகிறப்பெல்லாம் எப்படிம்மா இருக்கீங்க, அஹ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஏதாவது ப்ராப்ளமா, ஆல் ஓகே அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அந்த respect and care towards artist அதை நான் ரொம்ப வேல்யூ பண்ணுறேன் sir. Thank you very much. Sushmita Anbuchezhiyan sister, நான் ஏன் சிஸ்டர் சொல்கிறேன்னா she was more like a sister தான் for me in this journey. எந்த ஒரு கன்சர்ன் இருந்தாலும் she was always there for me. Thank you very much sister. And she is an extraordinary talented, idealistic and ஒரு ஆம்பிஷியஸான ஒரு person. Wish you many more success ahead. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கும் கோபுரம் ஃபிலிம்ஸில் என்னோட முதல் படம் பண்ணதுக்கும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் ஃபீல் பண்ணுறேன். Thank you very much to the whole production unit, Senthil sir, everybody, ரொம்ப ரொம்ப நன்றி. Malayan Gopi sir, thank you sir. ரொம்ப ஜென்யூனான ஒரு சோல். இந்த படத்துக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட்ஸ் போட்டிருக்காரு. எனக்கு ஒரு அண்ணாவாக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக கோபி சாரை நான் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். Thank you so much Gopi sir. எல்லாருக்கும் பிடிச்ச சந்தானம் சார் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவரை தெரிஞ்ச, அவர் கூட பழகின யாருக்குமே அவரை பிடிக்காம போகாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிம்பிள் அண்ட் ரொம்ப ஒரு ஹம்பிளான ஹியூமன் பீயிங். எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறது, irrespective of their roles or positions, the way he takes care of people, இதெல்லாமே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, செட்டில் வந்து ஒரு வாரம் எல்லார்கிட்டையுமே தமிழில் பேசுவார். ஒரு ஒன் வீக் என்கிட்ட இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தார். நான் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சார்கிட்ட ஒரு நாள் கேட்டேன். அப்போ தான் சொன்னார், சார் கூட பேர் பண்ண, அது வரைக்கும் பேர் பண்ண எல்லா ஹீரோயின்ஸுமே ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ், அந்த இன்ஃப்ளூயன்ஸில் அவர் என்கிட்ட என்கிட்ட மட்டும் இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது சொன்னேன், சார் நான் தமிழ் தான் சார், நம்ம தமிழ்லேயே பேசலாம், நீங்கள் கலாய்க்கிறதெல்லாம் நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் ஜாலியாக தமிழில் பேசி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. But seriously very comfortable to work with தான் சந்தானம் சார்.
சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த படத்தில் one of the top notch பெர்ஃபார்மன்ஸஸாக இருக்கும். ஒரு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்கும். ஆக்டிங் மட்டும் இல்லாமல் டான்ஸ்லேயும் குலுக்கு குலுக்கு சாங்கில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். ஸோ சாரோட ஃபேன்ஸ்க்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் நான் ரொம்ப அவர்கிட்ட அட்மயர் பண்ணுறது அப்படின்னா, நம்ம அடுத்த லெவல் போகணும் அப்படின்றத விட நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை நம்பி இருக்கிறவங்க, அவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து அந்த லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த குவாலிட்டி, அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம். Huge respect sir. Lots of learning and take away from you. Thank you very much. Director Anand sir, the captain cool, ஜாலியாக பேசி எல்லார்கிட்டையும் வேலை வாங்கிடுவார். ஸோ அவர் மட்டும் இல்லை, the whole of direction டீமே ரொம்ப ஃபன் ஃபில்டான ஒரு டீம். இப்போ ஆன் ஸ்க்ரீனில் வந்து ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் ஒன்று போயிட்டுருக்குன்னா, இவங்க ஆஃப் ஸ்க்ரீனில் பண்ணுற காமெடியை வச்சு இன்னொரு படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டீம். ஸ்கிரிப்டில் மட்டும் இல்லாமல் டேரக்டர் சாருக்குமே ஒரு நல்ல சூப்பர் ஹியூமர் சென்ஸ் இருக்குது. Thank you sir, thanks for believing in me. Thenmozhi character நான் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி. And Thambi Ramaiah sir, a phenomenal actor, உங்களுக்கே தெரியும். அவரோட எனர்ஜி வந்து அன்பிலீவபிளாக இருக்குங்க செட்டில். ஸோ அவரோட தமிழ் பேச்சுக்கும் அவரோட உச்சரிப்புக்கும் நான் ரொம்ப பெரிய ஃபேன். அவர் பேசுகிற விஷயங்கள் பிரேக்கில் லைஃப் ஓரியன்டாக அது எல்லாமே பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னோடய கெரியரில். அண்ட் இந்த ப்ராஜெக்டில் சாரோட பொண்ணாக நடித்தது வந்து நான் ரொம்ப பெருமையான விஷயமா நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் சாரோட சேர்ந்து இன்னும் நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. விவேக் பிரசன்னா சார், பாலசரவணன் சார், நிறைய ஒரு லைனப்பே இருக்காங்க. முக்கியமாக மனோபாலா சார் அண்ட் சேஷு சாரை இந்த தருணத்தில் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவங்க படங்கள் மூலியமாக என்றைக்குமே நம்ம கூட அவங்க இருப்பாங்கன்னு நம்புகிறேன். I'm very honoured to be a part of this lineup. Thank you very much to all the co artist for making me very comfortable and being very friendly with me. ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் டிஓபி ஓம் சார், ப்ராஜெக்ட் உள்ள வந்ததுக்கப்புறம் தான் ஓம் சார் எனக்கு தெரியும். இப்போ எனக்கு அவர் ஒரு நல்ல வெல்விஷர், நிறையா மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க sir. Thank you very much. And thank you editor Thiyagu sir and script writer Elichur Aravindan sir. Beautiful and ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு script. People are going to love your script sir. Music is the reason why we டான்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் ரொம்ப மூணு அழகான பாடல்கள் பை இமான் சார், அதுக்கு ரொம்ப அழகான பாடல் வரிகள் Muthamizh sir and Vignesh Shivan sir. மூணு டிஃப்ரெண்ட் கொரியோகிராஃபிஸ் ரொம்ப அழகாக கொரியோகிராஃபிஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்தில். ரெண்டு by Baba Bhaskar master and ஒரு பாட்டு Kalyan master பண்ணியிருக்காங்க. Thank you, thank you very much masters, lots of learning from you both. And costumes by Navadevi Rajkumar, thanks darling, it was very comfortable working with you. And என்னோட மேனேஜர் அப்போ இருந்த ஜான்ஜி, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ஸ்க்ரீனில் அழகாக காட்டின என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ட் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்ட என்னோட அசிஸ்டன்ட்ஸ் முருகன் அண்ட் ஸ்ரீ, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஃபைனலி இங்கே நான் தான் கிங்கு, இங்கே அவர் தான் கிங்குன்னு நான் நினைக்கிறேன். P R O Nikhil sir, thank you so much sir. நீங்கள் சொல்லிக் கொடுத்த மாதிரியே சொல்லிட்டேன். Thank you sir. And finally to all my supporters, Priya யூபிடிக்கு கிடைச்ச லவ் அண்ட் சப்போர்ட் பிரியா லயாக்கும் கொடுப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.